உத்தரபிரதேச மாநிலம் வாரணாசியில் ஐந்தாவது தேசிய குவான் கிடோ சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. இதில் பதினைந்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். போட்டியில் கோவைப்புதூர் ஆஸ்ரம் பள்ளி மாணவர் பரத் கணேஷ் குவான் ஃபுல் கான்டாக்ட் மற்றும் லைட் கான்டாக்ட் என மூன்று பிரிவுகளில் தலா ஒரு தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலம் என மூன்று பதக்கங்களை வென்றார். பதக்கங்களை வென்று கோவை திரும்பிய வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் சதீஷ், பிரேம் ஆகியோருக்கு ஏர்போர்ட்டில் ஆஸ்ரம் பள்ளி சார்பாக கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
ரோஸ் இப்ப அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தெரியலையே. ரோஸை கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க. நீங்க இப்ப வச்சுட்டு கொஞ்சம் கீழே கீழே இறக்குங்க. மோத்த மோத்த காமிங்க.
ஸ்வேதமா கொஞ்சம் வெளி சொல்லுங்க. ஏய், எல்லாரும் அவரை பார்க்கலாம், அவரை பார்க்கலாம். என்ன தம்பி, நல்லா ஹாப்பியா ஜெயிச்ச மாதிரி.
தம்பி, அவங்க தம்பி, தம்பி.